19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
அப்பொழுது பவுல் யோவான் தனக்கு வருகிறவராகிய கிறிஸ்து இயேசுவில் விசுவாசிகளாய் படிச்சுடுவேன்.
இது படிச்சிட்டோம்ல? சரி சரி சரி. 20, 21 நினைக்கிறேன்ல. 20, 21 படிச்சிட்டோமா?
தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாய் அறிவித்தேன்.
ஆ ஆ ஆ பாருங்க, தேவனிடத்தில் மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியா.
யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன்.
பாருங்க, இந்த மனம் திரும்புதல் எது அப்படின்னா தேவனிடத்திற்கும், சொல்லுங்க, தேவனிடத்திற்கும் இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
தேவனிடத்தில். ஆமென்.
நம்ம மனம் திரும்பும் போது தேவனிடத்தில் கடந்து வருகிறோம், தேவனோடு கூட ஐக்கியமாகிறோம், தேவனோடு கூட உறவாடுகிறோம். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மனம் திரும்புவதோடு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாகிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம என்ன பண்றோம்? ஐக்கியமாகிறோம். மனம் திரும்புதல் என்னத்தை உண்டாக்குது? நமக்கு சாட்சியை தருகிறதா இருக்கிறது.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நம்ம குறித்து சாட்சி, நம்ம குறித்து நல்ல காரியங்கள் பேசப்படுகிறது. நம்முடைய வாசனை, நம்முடைய மனம் நல்ல மனமா இருக்கும். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நம்முடைய வாசனையை கர்த்தர் முகந்து பார்க்கிறவராய் இருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆகவே பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை நம்ம திட்டமா நம்ம யோசிக்கணும். என்ன அப்படின்னா, மனம் திரும்பும் போது நான் தேவனிடத்துல திரும்புகிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மனம் திரும்புதல் என்னங்க? நான் தேவனிடத்துல திரும்புறேன், தேவனிடத்துல கிட்டி சேருகிறேன்.
தேவனிடத்தில்
இந்த மனம் திரும்புதலுக்கு நீங்க என்ன பண்ண வேண்டும்? ஒப்பு கொடுக்க வேண்டும்.
ஆமென்.
சொல்லுங்க, மனம் திரும்புதலுக்கு நீங்க என்ன பண்ண வேண்டும்?
ஒப்பு கொடுக்க.
ஒப்பு கொடுக்க வேண்டும். மனம் திரும்புதல் தேவனால் ஏற்படுத்தப்படுகிற ஒன்றாக இருக்கிறது.
ஆமென்.
17:30 வாசிச்சோமா? 17:30.
அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவராய் போலிருந்தார்.
அறியாமை உள்ள காலங்களிலே தேவன் காணாதவர் போல் இருந்தார்.
இப்பொழுது மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
பாருங்க, இப்பொழுதே சொல்லுங்க, சொல்லுங்க, இப்பொழுதே சொல்லுங்க, இப்பொழுதே, எல்லாம் பக்கம் சொல்லுங்க, இப்பொழுதே.
இப்பொழுதே, இப்பொழுதே, இப்பொழுதே,
நாளைக்கு இல்லைங்க, நாளைக்கெல்லாம் சரியாயிடுறேன், நாளன்னைக்கு சரியாயிடுறேன், கிடையாது கிடையாது. இப்பொழுதே மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கு உள்ள மனுஷருக்கு என்ன பண்றாரு?
இப்பொழுதே மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்.
கட்டளையிட்டு இருக்கிறாரு.
தேவன் என்ன பண்றாரு? இது கட்டளை.
கட்டளையிடுகிறார்.
நம்ம நினைக்கிறோம் இது சுவிசேஷம் எப்படி உலகமெங்கும் சொல்லி ஒரு கட்டளையிட்டு இருக்கிறாரோ, அதே பாரு உலக மக்கள் எல்லாம் மனம் பொருந்தி ஒழுங்காக வேண்டும் என்று தேவன் என்ன பண்ணிக்கிறாரு?
கட்டளை
கட்டளை இட்டு இருக்கிறாரு. ஆகவே நான் சொல்ற தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கு மனம் திரும்புதலை நாம் என்ன பண்ண வேண்டும்? ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க நான் சொல்றேன், எண்ணங்களில புதுசா மாறணும், எண்ணங்க செயலில் புதுசா மாறணும். அப்ப வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை புதுசா என்ன பண்ணாங்க?
மாறும்.
மாறும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மனம் திரும்புதலை நம்ம என்ன பண்ணணும்? விரும்பணும். மனம் திரும்பும் போது வாழ்வு உண்டாகும். மனம் திரும்பும் போது தேவனிடத்துல சேர்றோம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கிரியை செய்யணும். அது தேவன் என்ன பண்ணிக்கிறாரு? எல்லாருக்கும் கட்டளையிட்டு இருக்கிறாரு.
ஆமென்.
அது அன்பு கட்டளையா இருக்கிறது. தமது குமாரனை என்ன பண்ணிக்கிறாரு? நமக்கு நம்முடைய மனம் திரும்புதலுக்கென்று அவர் கிரயமா என்ன பண்ணிக்கிறாரு? அவர் கொடுத்திருக்கிறார். இயேசுவை கிரயமா கொடுத்திருக்கிறாரு. ஆகவே பிரியமானவர்களே, எண்ணத்துல ஒரு மாற்றம். இனி நான் இது வரைக்கும் இப்படி செஞ்சேன், இனிமேல் நான் இப்படி செய்யவே மாட்டேன், தேவனுக்காக வாழ்வேன் என்று சொல்லி நம்ம தேவனிடத்துல கடந்து வரும்போது நிச்சயமா சொல்றேன், நம்மையும் நாம் ஆதாயப்படுத்திக் கொள்வோம். நம்மை சார்ந்திருக்கிற மக்களையும் நாம் என்ன பண்ணுவோம்? ஆதாயப்படுத்திக் கொள்வோம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் வணங்குகிறோம் ஆண்டவரே. கல்வாரிக்காக ஸ்தோத்திரம், சிலுவைக்காக ஸ்தோத்திரம், உமது மரணத்திற்காக ஸ்தோத்திரம், உம்முடைய உயிர்த்தெழுதலுக்காக ஸ்தோத்திரம். மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி சபையும் எங்குள்ள மனுஷருக்கு கட்டளையிட்டு இருக்கிறீங்க ஆண்டவரே. மெய்யாகவே திருச்சபை உங்க திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்க, மனம் திரும்புதலுக்கேற்ற ஆண்டவரை கிரியைகளை செய்ய அப்பா, மனம் திரும்பி தேவனிடத்துல சாட்சியாய் மாற, தேவனிடத்துல கிட்டி சேர அப்பா, தேவனிடத்தை விசுவாசிக்க ஆண்டவரே நீர் கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரும் உமது திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் அவருடைய எதிர்காலங்களையும் அவருடைய கையின் பிரயாசங்களையும் போக்குவரத்தையும் ஆண்டவரே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், உமது கிருபைக்குள்ளாய் மூடிக்கொள்ளும், உமது சமாதானத்தினால் மூடிக்கொள்ளும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தேவைகளை சந்தியும், குறைகளை நிறைவாக்கும் ஆண்டவரே, நீர் நடத்தி செல்லும் ஆண்டவர். இயேசுவின் நல்ல நாமத்தினால் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.